ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சொரக்காவை வச்சு நம்ம பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அளவுக்கு சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பக்கமாக இவ்வளோ அளவுக்கு நான் சொரக்காயை கட் பண்ணி எடுத்து இதை வந்து தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். விதைகளை நீக்கிட்டு உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த உளுத்தம்பருப்பு ப்ளஸ் சொரக்காய் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். சொரக்காய் வந்து நல்லா பெரிய சொரக்கான்றதுனால நான் சின்ன சைஸில் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவை இன்க்ரீஸும் டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு இருக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கப் அளவுக்கு நான் சொரக்காய் எடுத்திருக்கேன். அதில் ஊற வச்ச பிறகு உளுந்து வந்து பெருசான அப்புறமா ஒரு 1/2 கப்பு போல் இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி வந்து தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு வந்து நான் வெறும் பால் மட்டும் கொஞ்சமாக சேர்த்து அந்த ஃப்ளேவருக்காக, அந்த பன்னீரோட ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரியே அரைச்சிருக்கேன். இப்போ இதை இன்னொரு தடவை நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து இதை ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணியை ஊற்றி அதுக்கு மேலே பிளேட்டை வந்து எப்போவுமே திருப்பி போடுறதுக்கு சொல்லுவேன் இல்லைங்களா. இந்த மாதிரி திருப்பி வச்சோம்னா நம்ம அந்த பிடிக்கிற இடம் வந்து இடிக்காது, நம்ம நடுவில் இருந்து கரெக்டாக வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் தடவி 4 சைடில் இதில் ஊற்றி இதை வச்சு இட்லி பாத்திரத்தில் ஒரு 15 நிமிஷம் போல் நம்ம லாஸ்ட் சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வச்சுட்டு எடுத்தோம்னா சூப்பராக இது வெந்துருங்க. பாருங்கள், ஒரு சின்ன கத்தியை வந்து வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நல்லா வெந்திருக்கான்னு சொல்லி. இப்போ நல்லா வெந்திருக்கு, ஒட்டாமல் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா வந்து நம்ம இதை எடுக்கணுங்க. சூடாக இருக்கும் போது எடுத்தோம்னா ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். சைடில் வந்து 4 சைடு கத்தியை வச்சு ஒரு லைட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே கவுத்து போட்டு இந்த மாதிரி சைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நான் அந்த நல்ல பெருசாக இருந்ததுனால அதை 3 பீஸாக நடுவில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அடுப்பு மேலே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடாயை நல்லா எண்ணெய் சூடான அப்புறமா இந்த பீசஸ் எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த அப்புறமா இதை நீங்கள் குழம்பு வகைகள், பொரியல் வகைகள் எதில் வேணாலும் சேர்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லைனா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் போலவே அப்படியே வந்து எண்ணெயில் பொரிச்சிட்டு குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். உங்களுக்கு எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம்னா ஒரு தவாவில் கூட எண்ணெயை லைட்டாக போட்டு அதில் வந்து 2 பக்கம் லைட்டு சுட்டு எடுத்த மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கிற எண்ணெயில் தான் நம்ம போட்டு இதை எடுக்கணும். அப்போ தான் வந்து அடியில் ஒட்டாமல் வரும், இல்லைன்னா அடியில் வந்து ஒட்டிக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணி இதை நல்லா 2 பக்கம் இந்த மாதிரி திருப்பி போட்டு ஃபுல்லாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா இதை வெளியே எடுக்கலாம். பொதுவாகவே நம்ம ஏதாவது காரக்குழம்பு வகைகளோ இல்லை வேறு ஏதாவது வந்து கூட்டு போலவோ இல்லை வேறு ஏதாவது செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி வறுத்த அப்புறமா இதை நீங்கள் ஆட் பண்ணலாம். ஆக்சுவலி வந்து நம்ம பன்னீர் செய்கிறது ஃபஸ்ட்டு அந்த மெத்தடை ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிட்டு அதை வந்து வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணோம்னா நமக்கு பன்னீர் ரெடி. மற்றபடி மற்றது எல்லாமே நீங்கள் எப்படி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். இப்போ நான் வந்து இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து அதுக்கப்புறமா குழம்புல ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நார்மலாக வந்து குழம்புல கூட ஆட் பண்ணலாம். எப்படின்னா நம்ம வெளியே எடுத்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பீஸு கூட டேரெக்டாக நம்ம ஆட் பண்ணலாம். ஒரு ஒரு டிஷ் வந்து நம்ம செய்யும் போது இந்த மாதிரி பன்னீர் ரெசிபீஸ் நான் வந்து சொல்லுவேன். இதை வந்து அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து எண்ணெயில் வறுத்தா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இது வந்து நீங்கள் டேரெக்டாக அப்படியே கூட குழம்புல ஆட் பண்ணிக்கலாம், வறுக்காமல் கூட. ஆனால் வறுத்துட்டு ஆட் பண்ணிங்களா அந்த கிறிஸ்பினஸோட அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்த அப்புறமா நல்லா வந்து ஒரு ஈவினிங் டைமில் கொஞ்சம் வெங்காயம் ப்ளஸ் கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு சேர்த்து ஸ்நாக்ஸ் போல் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. இதை நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன்னு சொல்லி காட்டுறேன். நான் வந்து ஒரு டால்மா மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சுருந்தோம். நம்ம ஒடிஷாவில் வந்து ஃபேமஸான ரெசிபினா அது டால்மான்னு தான் சொல்லுவாங்க. நிறைய வீடியோஸில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அந்த டால்மா வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி ஜஸ்ட் வந்து சீக்கிரமாக டக்குன்னு வந்து செஞ்சு காமிச்சிடுறேன். அதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் பூசணிக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய், இஞ்சி நசுக்குனது, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் காராமணி, இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். டால்மா வந்து இப்படி தான் செய்வாங்க. இதை சாப்பாடு, சப்பாத்தி, பூரி எல்லாம் கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பருப்பு, துவரம் பருப்பு ஒரு 1/2 கப் அளவுக்கு, வெறுமனா கடாயில் வறுத்து அரைச்ச சீரகம், காஞ்ச மிளகா பவுடர், காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம், வெந்தயம், இதெல்லாம் வந்து தாளிப்புக்கு. இதை வந்து அரைச்சி நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 4-5 காஞ்ச மிளகா. இதை வந்து நல்லா நம்ம வெறும் கடாயில் வறுக்கணும். வறுத்துட்டு அரைச்சி அந்த பவுடர் தான் அங்கே எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி வந்து நல்லா சூடான அப்புறமா இதில் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடணும். இப்போ ஹார்டாக வந்து கொஞ்சம் வேக டைம் எடுக்கும் இல்லைங்களா, அந்த காய்கறிகளெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடணும். இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு, காராமணி, பீன்ஸு, வாழைக்காய் இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே பருப்பையும் வந்து நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிக்கணும். குக்கரில் வந்து செய்கிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம போட்டுட்டு அதில் வந்து ஒரே ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ இங்கே வந்து எல்லா காய்கறிகளும் சேர்த்துட்டு நம்ம மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி நசுக்குனது சேர்த்துக்கணும். நிறைய விதமான டால்மா இருக்குது. நம்ம எப்படி சாம்பார் பல விதமாக வைப்போமோ அந்த மாதிரி டால்மாவும் பல விதமாக செய்யலாம். ஒன்று ஒன்று வந்து கொசா டால்மான்னு சொல்லுவாங்க. கொசா டால்மானா வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் வதக்கி மசாலாலாம் நல்லா வறுத்து அதில் வந்து ஆட் பண்ணி செய்வாங்க. இது வந்து நம்ம விரத நாட்களில் சாப்பிட்றதுக்கு பூண்டு வெங்காயம்லாம் சேர்க்காம வெறும் இஞ்சி மட்டும் நசுக்கி போட்டு செய்கிறது அந்த மாதிரி. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிச்ச அப்புறமா நம்ம வந்து இதில் பருப்பெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு நம்ம பருப்பு வந்து ஃபுல்லாக வெந்துடணும். அப்படியே வந்து ஒன்று ஒன்றா தெரியணும். நமக்கு முக்கால்வாசி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 80% வெந்த அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த சூடுலேயே வந்து அந்த மீதி இருக்கிற அந்த பருப்பும் வந்து வெந்துடும். பருப்பு கூட குவாலிட்டி வந்து ஏற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ கடைசியாக வந்து நம்ம முக்கால் பாகத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது கத்திரிக்காய் ப்ளஸ் பூசணிக்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு வேக வச்சிடணும். நல்லா வெந்த அப்புறமா இப்போ வந்து பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஏற்கனவே நாம் எடுத்து வச்சுருக்க இந்த பஞ்சப்புட்டன் அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க. இது என்னென்னா கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, கருஞ்சீரகம் இதை சேர்த்த அந்த மிக்சிங் தான் பஞ்சப்புட்டன். அதை வந்து வெறும் காஞ்ச மிளகா 2 எண்ணெயில் போட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க மசாலா வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நான் சொன்ன மாதிரி. இப்போ இதில் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம தாளிப்பு ஜஸ்ட் லைட்டாக ஒரு கரண்டி இதில் ஊற்றி அப்படியே மூடிடணும். அந்த வாசனையில் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா மீதி இருக்கிற டால்மாவும் இதுலேயே ஊற்றி ஒரு கலக்கு கலக்கி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிட்டு இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக அந்த மிளகா ப்ளஸ் சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக நமக்கு டால்மா ரெடி ஆகிடும். இப்படி தாங்க ஒடிசாவில் டால்மா செய்வாங்க. இதில் வந்து இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சங்கராந்தி, அதனால் சங்கராந்தியில் சாப்பிட்ற மாதிரி நான் இது செஞ்சுட்டு இதில் வந்து அந்த பீசஸ்லாம் வறுத்தது போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவித வீடியோலாம் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.